எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இயக்குநர் சங்க உறுப்பினர்களுக்காக லப்பர் பந்து படத்தை வந்து திரையிட்டாங்க உண்மையிலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு திரைப்படம் அதாவது நான் உள்ள பேசும்போது சொன்னேன் இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி வெற்றியே இல்லாம வறண்டுக்கிற இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த பாலைவோனு சோலை அரிதான ஒரு திரைப்படமா எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம சாதாரணமா வெளி வந்து இன்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆரவ ஆரவாரத்தோட அந்த திரைப்படம் வந்து எல்லாராலும் எதிக்கப்படுது அதாவது ஒரு சாராருக்கு மட்டும் படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த படைப்பாளியோட கடமையா இருக்காது படம் பார்க்க வர அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாம அவங்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம் ஆனா அதனால வந்து எதிர்த்தரப்பு அதை உணர்ந்து கொள்வாங்க அதாவது டு அவங்கள புரிதலுக்கு உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்ற தன்மை இருக்கு இல்லையா அதுதான் ஒரு மிக மிகச்சிறந்த கடமையா நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்துல அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து சிறப்பாக பண்ணிருக்காரு அது மட்டும் இல்லாம வந்து நான் வந்து கேப்டன் பிரபனுக்கு அப்புறம் வந்து ஒரு முழுமையில விஜயகாந்த் சார் படம் பார்த்த மாதிரி ஒரு ஒரு திரைப்படத்தை ஒரு இது உருவாக்கி இருக்காங்க உண்மையில வந்து தமிழரசன் வந்து விஜயகாந்த் சாரோட பேனு சொன்னாரு அந்த வகையில வந்து என்னோட சகோதரனா நல்ல சார் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் லக்ஷ்மண் வந்து அவர் பேசும்போது சொன்னாரு ஆஹ் லக்ஷ்மண் பேசும்போது சொன்னாரு நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன் கதைய கேட்டுட்டு இந்த படத்தை வந்து ஒரு ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன் அப்போ தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணால் அது எப்படி இருக்குங்கிறது இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அவங்க த ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் க அதாவது வந்து நான் ஒருத்தர் கதை சொல்லும்போது தௌத்தர் சொன்னார் சொன்னமணி உன் கதையை வந்து முதல்ல எனக்கு சொல்லுனார் நான் சொன்னேன் அவர் ஓகே பண்ணார் அவர் சொன்ன விஷயத்த இப்ப யாரும் நீங்கள் தப்பா எடுத்துக்கூடாது மற்றவங்க சம்மந்த கொஞ்சமே இதுல வந்து வேறு தவறாக எடுத்துக்கூடாது அவர் என்ன சொன்னார்னா ஒரு நடிகர் கதை சொல்லும்போது அந்த நடிகர் அதில் தான் எப்படி இருக்கும் தன்னோட கேரக்டர் என்ன தாய் எங்கே வரும் தாய் எங்கே வரும் தான் வந்து அப்போ விஜயகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நீ எங்கிட்ட கதையை சொல்லு ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்கே நான் எங்கே இன்ட்ரொடக்ஷன் வரேன் எனக்கு சுக்கோப்பு இருப்பாங்க பார்ப்பாங்க அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கதையை ஃபைனலிஸ் பண்ணிக்கலாம் அப்படின் போது தான் ஒரு தயாரிப்பாளராக அவர் கதை கேட்கும்போது மற்ற ஒரு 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 தடவை சொல்லும் போது சொன்னாங்க சார் இது வில்லன் போஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு வில்லனுக்காக கதை பண்ண மன்சூரலுக்குன்னு தான் ஹீரோ மாதிரி வரான் அப்படின்னு சொல்லும்போது போது சொன்னாரு டேய் வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலைட் ஆயிடுவான் வில்லனை வந்து ஹீரோ தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை இவ்வளோ பெரிய வில்லன் அவரை அடக்கிற ஹீரோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோ வைத்தம் வந்துடும் இதை புரிதல்ங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாளிக்கு சாதாரணமாக வரும் அப்போது தயாரி தயாரிப்பாளர்கள் வந்து கதையை கேட்டு முடிவு பண்ணி இந்த படம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகை யாரும் தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் ஒரு சாதாரணமான ஒரு திரைப்படமாக போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு பெரிய பேச்சோ இல்லை ஆரவாரமோ எதுவும் இல்லை ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பற்றி பா பார்த்தவங்களும் பேசுகிறாங்க பார்க்காதவங்களும் பேசுகிறாங்க அப்போ அதுதான் இந்த வெற்றி அதுதான் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி ஆகிடுது அப்போ டைரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோகடிக்காம எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நியூ டைரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம் ஏன்னா எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு நியூ டேரக்டருக்கு இருந்துகிட்டே இருக்கும் நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க பரவலாம் அட்வைஸ் பண்ணுவாங்க இந்த ஷார்ட்டை எப்படி வைக்கலாம் இந்த ஷார்ட்டை எப்படி வைக்கலாம் இந்த கதையை எப்படி வைக்கலாம் ஹீரோக்கிட்ட போய் சொல்கிறது அது மாதிரி இருக்கும் அது மாதிரியான எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் அதை வந்து தமிழரசன் வந்து முதல் படத்திலேயே மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லாமல் யாரையும் காயப்படுத்தாமல் தன்னோட கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூ கூட ஒன்று பார்த்தேன் என்னங்க உங்க இது மாதிரி இருக்கேன் நீங்கள் முன்ன ஜாதிய படங்கள் பண்றாங்க இயக்குநர்கள் அது மாதிரி இருக்காங்களே அதுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருந்தார் நான் வேடிக்கை பார்த்தவரோட விமர்சனம் பாதிக்கப்பட்டவங்களோட அது அப்ப ரெண்டும் வேறு மாதிரியாக இருக்கும் அதாவது தன்னை உயர்த்தியோ மற்றவங்களோட தாழ்த்தியோ அந்த சமநிலை மற்றவங்களை வந்து மரியாதை கொடுக்குற தன்னை எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பை மிகச்சிறந்ததாக இருக்கும் அதுக்கு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு எல்லா இருப்போம் பந்து இயக்கிய சகோதரர் தமிழரசனுக்கும் இதை உருவாக்கிய சகோதரர் லக்ஷ்மனுக்கும் இதனோடு சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்து மிக அரிதாக வந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு இது வந்து அடுத்து வர இயக்குநர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தை தரும் இப்போ என்ன அவங்க தோண்டு போயிருப்பாங்க ஒரு யூரோ கால்ஷீட் வாங்கணும் பின்னாடி அலையணும் இருந்துட்டே இருப்பாங்க ஒரு கதை இருந்தா போதும் ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தா போதும் நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து எங்க இயக்குனர் மத்தியில ஒரு நூறு பேருக்காவது ஏற்பட்டிருக்கும் நிச்சயமா அவங்க ஒரு பத்து இருபது பேரா ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவாங்க சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு அந்த வகையில சகோதரர் தமிழ் தமிழரசு வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தின் மூலமா எல்லா இயக்குநருக்கும் எல்லா தயாரிப்பாளருக்கும் நாங்க வந்து ஒரு வேண்டுகோள் விரும்புகிறோம் இப்ப நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு ஆனால் கூட டைரக்டர் செல்வம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் டைரக்டர்னா என்னன்னு ஆனா இப்ப சமீபமாக படும்போது என்ன பண்றாங்க மொத்தமா வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுருக்காங்க அதுல யார் டைரக்டர் யார் கேமராமேனு யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாம போயிடுது தயவுசெய்து நீங்கள் நீங்க அதை பண்ணாதீங்க இயக்கம் இன்னார் இசை இன்னார் படத்தொகுப்பு இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியன் உண்டான இடத்தை இடத்த வந்து ஸ்பேஸை கொடுங்க அப்பதான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியல அந்த டெக்னீஷியன் பேர் தெரியாமலேயே போயிடுது அதனால இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குனர் சங்கத்தின் சார்பா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இனிமே வந்து நீங்க வந்து விளம்பரம் படங்கள்ல விளம்பரம் பண்ணும்போது மத்தியா இங்கிலீஷ் படங்களை பார்த்து அப்படியே ஒரு மத்திய அடிச்சிடாதீங்க அவங்கவுங்களுக்கு அப்படிங்கறது இந்த வேண்டுகோளா முக்கியமான ஆட்டமா பாட்டமா சாங்க எந்த ஆண்ட மாதிரி சொன்ன அதாவது நான் சொன்னேன் இல்லையா விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் வச்சு படம் பண்ணிருக்க இயக்குனராக பண்ணியிருக்காரு அந்த அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நான் வந்து சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து மாபெரும் வாழ்த்துக்களை வரும் அதாவது வந்து எங்கள் படைப்பு அந்த ஃபோட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும் இந்த என்கிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாமல் விஜயகாந்த் மக்களோட சொத்து நீங்கள் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கு அவங்க சகோதரி விஜய பிரேமலதா அவங்களுக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்கிறோம் ஏன்னா இதுதான் வந்து ஒரு பெருந்தன்மை இப்போ

லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பற்றியான பேச்சா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்புறம் இளையராஜா கண்டனம் சொல்லும் நீங்க நீங்கள் ஒரு டேக் லைன் போடுவீங்க அது அதுக்கான இதுவும் இல்லை நான் சொன்னது என்னென்னா உண்மையாக அந்த நேற்று அவங்க இப்போ அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது இப்போ நான் கூட வந்து அவரை பற்றியான ஒரு புத்தகம் எழுதி எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்போ இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும் அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா நல்லா இப்போ அவரோட மகுடத்தில் இது வந்து அவரோட புகழில் இது வந்து இது ஒரு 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 வைரம் ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா இப்போ பண்ண விடாமல் பண்ணுறது வந்து எப்படி ஆகும் அது சரியானது இல்லை அப்போ யாருக்காக இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தால் அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கானது அதை யார் ஒன்றாலும் பைய அது வந்து நான் அந்த அதுக்குள்ளே நான் போக வரும் அது வந்து தப்பாக நீங்கள் வந்து இப்போ விமர்சனம் பண்ணக்கூடாது நான் வந்து இப்போ முன்னாடி இருக்கிற எல்லாம் பார்த்து அதை பார்த்து தான் நான் டைரெக்டர் ஆனேன் ஒரு பாபியை பார்த்து தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன் ஒரு சோலியோ பா இன்ஃப்ளூயன்ஸில் தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன் இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படித்தா தான் அஞ்சாம் கிளாஸு நான் வர முடியும் அப்போ நாலாம் கிளாஸ் படிச்ச வாத்தியார் இதெல்லாம் என்னோட ரைட்டு இதை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது இது யாரும் படைத்தவன் யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய கூடிய வழிகளை தடுக்க பழைய பாட்டு இப்ப வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டான் வச்சுங்களா எனக்கு வியாபாரம் அதாவது வந்து எனக்கு பணம் வேணா பணம் பணக்காரங்கிட்ட போய் மாட்டியிருக்கோம் அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தன் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராம போயிடும் இல்லையா அது அப்படி ஆகக்கூடாது அந்த படைப்புகள் வந்து அனைத்து மக்களுக்கு சென்றடையே அவங்க எடுத்துட்டு நான் யாருக்கும் எதிரானவன் இல்ல படைப்புகள் அனைத்து மக்களுக்கு சொந்தமான படம் வருது பாத்துருப்பீங்க ஒரு ஜாதிய பிரச்சினை பற்றி சொல்லிருப்பாங்க அதே படத்தை அதே படத்தை வந்து சொல்லியிருக்காரு நல்ல காட்டமா சொல்லியிருக்காரு ஆனா ஒரு குழைத்தாம சொல்லிருக்காரு எப்படி பாக்குறீங்க அதுக்கு வந்து எனக்கு ஜூனியரா வந்து தமிழரசன் வந்தா கூட அவரோட கோட்டை இதுக்கு பொருந்தும் அவர் சொன்னாரு அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை வேற பாதிக்கப்பட்டவங்களோட வலி அதிகமா இருக்கும் அவன் அந்த வழி எப்படி யார் சொல்ல முடியும் யாருக்கு அடிபட்டதோ அவங்களுக்கு வலி அதிகமாக அது ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது அடிபட்டவங்க கத்துறான்

இவ்வளவு நேரம் நாங்க பேசுறோம்னா இந்த படத்தோட வெற்றி தான் இப்ப நான் வந்து எங்கேயோ இருந்தேன் ஆனாலும் நான் இந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினைச்சது ஏன்னா இந்த இயக்குனர் வந்து ஒரு நூறு இயக்குநர்ல உருவாக்க போற இயக்குனரா இந்த படம் வந்திருக்கு அதுதான் வெற்றி தரும் நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போறதால நூறு கோடி இல்லை இன்கம் டாக்ஸா நாங்க நடத்துறோம் நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்ல சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான் இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்படுதுன்னா அதுதான் வெற்றியை தவிர பேப்பரில் நீங்க நூறு கோடி போட்டிங்களா ஐநூறு கோடி போட்டீங்களா இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த படம் ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த வசூலில் எவ்வளோங்கிறது வந்து கமர்ஷியலா இருக்கலாம் தயாரிப்பு விநியோகத்திற்கோ தயாரிப்பாளர்கோ ஆனா ஒரு இயக்குனர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க வைக்குது உன்ன வந்து படத்தை பார்த்தவன யாரும் எழுந்து வெளியே போல அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா அந்த தாக்கம் தான் படத்தோட வெற்றி அதுதான் இயக்குனர் வெற்றி ஹாஸ்பிடல்ல உடம்பு சரியாம இருக்காரு ரெஜிடென்ட் சார் யாரே இந்த சரியில்லாம வந்து ஒரு கேட்டோம் நார்மல் செக்கப் வந்து எடை වැඩි அப்படின்னு சொன்னாங்க அதை பத்தி எதுவுமே நாங்க சொல்ல விரும்பல என்னன்னு தெரியாம என்ன நோயே தெரியாம வந்து டாக்டர் மறந்துட கூடாது எங்க தான் ஆனாலும் வந்து அதை பத்தி சரியான அப்டேட் தெரிஞ்சிட்டு நாங்க சொல்றோம் சைக் எப்ப சார் போயிட்டு இருக்கு சைக் இருக்க வந்து இப்ப நாங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எஃப்.பி.சி மூலமாக ஒரு ریک్వెస్ட் கொடுத்துருக்கோம்

முதல்ல கதையை நான் உருவாக்கிட்டு அதில் சண்முக பாண்டியனுக்கு செட்டானா நிச்சயம் அவர் வச்சு பண்ணணும் ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு அவருக்கு இந்த படம் செட்டானா அவர் படுவேன் இல்லைன்னா அவருக்காக ஒரு படம் பண்ண ஒரு சூழ்நிலை வந்தா நிச்சயமா சண்முக பாண்டியன் வச்சு விஜயகாந்த் சாருக்கு எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியன் வச்சு பண்ணுவோம் அது நன்றி கடனாகவும் இருக்கும் அதுக்கு அதுக்கு வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தா சந்தோஷப்படும் அப்ப நடிகையா இருந்தாங்க அப்புறம் வந்தாங்க இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டா வரலாம் ஏன்னா இப்போ வந்து பார்ட் தான் பண்றாங்க அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கதையை நான் சொல்லணும் அது முடிஞ்சா வருவாங்க வாரத்துக்கு ஆறு குட ஏழு குட வரும் அடுத்த வாரம் கூட எட்டு மூவி வருது என்ன பேசிக்கில் வருதுன்னு அவங்களுக்கு தேவையை எத்தனையோ டேரெக்டர் வந்து இந்த ப்ராசஸை தப்புன்னு சொல்லியிருக்காங்க ஒரு இயக்குனர் சங்கத்தில் இருந்து ஒரு உச்ச கவுன்சிலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்கேல் பண்ணுங்கன்னு சொல்லிருக்கு நீங்க வரலாமே ஏன் இப்ப வரைக்கும் வரம மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருவோம் அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்போ வருதுங்கிற ஒரு அறிக்கை அறிவிப்பு யாருக்குமே இல்லை அது மட்டும் இல்லை ஆடியன்ஸுக்கு எங்கே ஓடுதுன்னு தெரியலனா பிரச்சனை இல்லை ஆனால் ப்ரொட்யூசர் டைரக்டருக்கு அந்த படம் எங்கே ஓடுதுன்னு தெரியல நான் எங்கள் என் ஃப்ரெண்டை ஒரு டைரக்ட் பண்ணார் அந்த படம் வந்தது நான் சொன்னேன் நைட் ஷோ வேண்டாம் ஏதாவது ஈவினிங் ஷோ எங்கே இருந்தால் அப்படின்னு சொல்லுவேன் ஆனால் என்னை பார்த்து சொல்கிறேன்னு சொன்னார் ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எங்கே ஷோ ஓடுதுன்னு அவருக்கே தெரியல அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஷோ அங்கே இல்லை என்னப்பான்னு சொன்னேன் இல்லைன்னு நேற்று இருந்து இன்றைக்கி மாற்றிட்டுருக்காங்கன்னு இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுச்சு அதனால் வந்து அவங்க கேட்குறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால் மாற்றிட்டு வரும் ஆடியன்ஸ் வரலன்னு மாத்திட்டுன்ற உண்மையா இல்ல வந்து மாத்திட்டதால ஆடியன்ஸ் வரலங்கிறது உண்மையாங்கிறது வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் சொன்ன இந்த படம் இந்த தேட்டர்ல ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் வருவாங்க அதனால அது மாதிரியான ப்ராக்டிஸ் ப்ரொடியூசர் கவுன்சில் எக்ஸிபிட் கொண்டு வரணுங்கிறது உங்க கேள்விக்கான பண்ணுங்க சினிமாவில இருந்து யாராவது ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு திரை சுழற்சியா பாராட்டுதான் சினிமா நடிகராக ஒரு துணை முதலமைச்சராக நம்ம வந்து ஜெயலலிதா மாதிரி கலைஞர்கள் நிறைய வச்சிருக்கோம் ஏதாவது பாராட்டுகளா ஏதாவது பிளான் இருக்கா நேரில் சுமிச்சு இதாக இருக்கு நிச்சயமாக அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம் வாழ்த்து நேரில் தெரிவித்து வா வாழ்த்து தெரிவிக்க நேரம் கேட்டிருக்கோம் நிச்சயமாக வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக பாராட்டுவோம் எங்கள் திரைப்படத்துறையிலேருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக வந்திருக்காங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அதுக்கான வா நேரம் கேட்டிருக்கோம் நேரம் அமையும் போது நிச்சயமா அனைத்து தொசியும் மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கங்களை சேர்ந்தவங்க நாங்கள் நேரடியாக வாழ்த்து தெரிவிப்போம் நாங்கள் வந்து அது பாராட்டு விழா தெரிவிச்சோமா வந்து வந்து இதே வேலையா சொல்லி அதுக்கான கேள்விக்கான பதிலுக்கு தான் கவலை இல்ல இருந்து நிச்சயமா ரொம்ப நாள் கழிச்சு எங்க திரைப்பட துறையில இருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக இருக்காரு அந்த வகையில சம்மேளனத்தின் சார்பில் வந்து சகோதரர் உதயக்கு எங்களுடைய வாழ்த்து வைத்து நன்றி வணக்கம் பேசிட்டேன் நன்றி